தமிழக வெற்றிக்கழக தலைவர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து சந்திச்சிருந்தார். ஸோ அதுவும் ஏகனாபுரம் அம்பேத்கர் திடலில் வந்து சந்திக்கிறதா இருந்தது. பட் அங்கே சந்திப்பதற்கு வந்து போலீஸார் வந்து அனுமதி கொடுக்கல. அதற்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபத்தில் வந்து நேற்று மீட் பண்ணியிருந்தார் தளபதி. இந்த ஒரு மீட்டிங்கில் அந்த ஊர் பொதுமக்கள், அதாவது போராட்ட குழுவினர் 13 கிராம மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்துருந்தாங்க. பல நிபந்தனைகள், இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குமே கொடுக்காத நிபந்தனைகள் இவருக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஏதோ விசா வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகணும்னா விசா வெரிஃபிகேஷன் மாதிரி, இது என்னமோ ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அந்த ஊர் மக்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அனுமதிக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த மாதிரி இங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும் மக்களாக. ஓகே, இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து நம்ம தலைவர் வந்து என்ன பேசினார் அந்த மக்களுக்காக ஆதரவா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 நிமிஷம் வரை அவர் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். இதில் அவர் வந்து எந்த ஒரு வளர்ச்சிக்கும் நான் தடை இல்லை அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். எந்த ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கும் நான் தடை இல்லை, பட் நீங்கள் அதை எங்கே கொண்டு போயிட்டு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பல நீர்நிலைகள் வந்து அழிக்கப்பட்டதுனால தான் சென்னை வந்து, அதாவது டிசம்பர் நவம்பர் ஆனாலே வந்து பார்த்திங்கன்னா சென்னை மக்கள் பாவம் இல்லையா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஜீரோவில் இருந்து தான் அவங்க ஸ்டார்ட் ஆகுறாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே பாதிக்கப்படுது, அதாவது மழைநீர் வெள்ளம்னால. இதே இது அங்கே கொண்டு போய் சேர்க்கும்போது அங்கேயும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 90% வரை வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்கள் தான் இருக்குது. அந்த விவசாய நிலங்களில் இவங்க மறுபடியும் அதை பண்ணும்போது ஆறு அழிச்சு அதுக்கு மேலே ஓடுதளம் பண்ணும்போது விமான நிலையத்துக்காண்டி மறுபடியும் அந்த இடத்துல வந்து மேடாகிரும். அந்த இடத்துல இருந்து தண்ணி அந்த ஊர் சைடில் இருக்க எல்லாம் பெருகி அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்காகும். அடுத்த சென்னையை வந்து ஆகும், அதாவது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டும் ஆயிரும். இன்னும் காஞ்சிபுரம் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்தாலுமே அதை வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பாதிப்பு மறுபடியும் அதுவும் ஏற்படும். ஓகே, இது இருக்கட்டும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 910 நாள் போராட்டம் அப்படிங்கிறது கடந்திருக்கு. இந்த 910 நாள் போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களும் இப்போ கலந்துருக்காரு. பல அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்துருந்தாங்க. இதில் அவரோட அரசியல் களம் அப்படிங்கிறது அங்கேருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறத thalapathy Vijay அவர்கள் வந்து தெளிவாகவே சொல்லியிருந்தார். உங்களோட காலடியிலேருந்து நான் தொடங்குறேன் அப்படிங்கிறது சொல்லியிருந்தார். அதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசையும் மத்திய கவர்மெண்ட் அரசையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே எதிர்த்திருந்தார். இதில் திமுக அரசுக்கு என்ன ஒரு ஆதரவு இருக்குது, அதாவது அவங்களுக்கு ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது இருக்குது, பெரும் ஒரு லாபம் அப்படிங்கிறது இருக்கனால தான் இதை எடுத்து பண்ணுதாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆரியாப்பட்டி, அதாவது டங்ஸ்டன் தொழில் சுரங்கத்திற்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க இல்லையா, நாங்கள் கொண்டு வர மாட்டோம் அப்படிங்கிறது. அதே இதையா நீங்கள் இங்கே கொண்டு வர மாட்டேங்கிங்க. அப்போ ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது பரந்தூர் மக்களுக்கு கிட்டத்தட்ட 13 கிராமங்க, சும்மா கிடையாது. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறத பார்த்தோம்னா நமக்கு இதான் தோணும். கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ தான் ஒரு 20 வருஷமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வீடு அப்படிங்கிறத இப்போ தான் வந்திருக்கு. அவங்க மறுபடியும் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமமாக, ஒரு கல்லூரி வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு பள்ளி படிப்பாக இருக்கட்டும், இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தாண்டி தான், ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி போடுதாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மக்களை இணைவாங்க, மறுபடியும் பூஜ்ஜியத்துலேருந்து இது பண்ணணும். சரி, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுப்பீங்க, ஓகே, வெளியில் வீடு எல்லாமே கட்டி கொடுத்துருவீங்க, ஓகே.
அவங்க சாப்பாடுக்கு என்னங்க பண்ணுவாங்க? புதுசாக ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கான வேலை அப்படிங்கிறது கிடைக்காது. சரியான மக்களோட அவங்க கனெக்ட் ஆக முடியாது. அவங்களோட பாரம்பரியம் அப்படிங்கிறத அவங்க விடுவாங்க. அவங்களோட குலதெய்வமாக இருக்கட்டும், எல்லா இதுலேயுமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே சிதறுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சொந்தங்களை இழக்க நேரிடும். ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு இடத்த கூலி தொழிலாளியாக போகணும். இதெல்லாம் இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கையை அவங்க ஜீரோ ஆவாங்க. கிட்டத்தட்ட மத்திய கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் வந்து கட்டி கொடுக்குறதா இருந்தாலும் இதற்கான நிலம் கையகப்படுத்துதல் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஆளும் அரசால் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நிலம் கையகப்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் அவங்களால ஏர்போர்ட் அப்படிங்கிறது கட்டி கொடுக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஏர்போர்ட் வேணும்னு சொன்னது தமிழ்நாடு அரசு தான். கிட்டத்தட்ட 2021 ஆட்சிக்கு வந்ததுமே இவங்களோட வேலையை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திமுக அரசு. அவங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டிகிட்ட சொல்லும்போது ஓகே இடம் பாருங்க நாங்கள் கட்டித்தரமாட்டாங்க. அவங்க கூட்டுக்கலவாணிகள் தான் எல்லாருமே. கிட்டத்தட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை யாருக்கு கொடுக்கும் அப்படின்னா அதானிகிட்ட தான் போகும் மேக்ஸிமம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுப்பாரு, அடுத்து அவருக்கு ஒரு கமிஷன் போகும். ஓகே, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த இடம் கொடுக்குறாங்க இல்லையா, கிட்டத்தட்ட எவ்வளோ ஏக்கர் இடமோ கையகப்படுத்த போகிறீங்க, விவசாய நிலத்தானே அழிச்சிட்டு நீங்கள் அதில் அவங்கள ஷேர் ஹோல்டர் ஆக்குனா என்ன? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். கிட்டத்தட்ட கௌதம் அதாவது யார் எடுக்க போகிறாங்களோ அவங்க கட்டி கொடுக்குறவங்களுக்கு ஒரு ஷேர் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஷேர், அந்த இடம் கொடுத்தவங்களுக்கு ஒரு 99 வருஷம் ஒரு 100 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு மாதம் மாதம் உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும். அதாவது இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது கம்மியான அமௌண்ட்டுனா கிடையாது, ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா அமௌண்ட் மாதம் வரணும். அப்படிங்கும்போது வருஷம் வருஷம் ஒரு இன்க்ரிமெண்ட் போட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த ஒரு மக்கள் பாதிப்படையாமல் பொருளாதார வளர்ச்சியில் அவனும் வந்து பார்த்திங்கன்னா மேலே போவான். இந்த மக்கள் அந்த இடத்துனால பொருளாதார இந்தியாவும் மேலே போகும். ஓகே, நான் அதை விரும்புகிறேன். பட் இதை எதுவுமே பண்ணாமல் 3 மடங்கு நீங்கள் அதிகம் கொடுக்குறீங்க. ஒரு சென்ட்டுக்கு என்ன 14,000 ரூபா 13,000 ரூபா கொடுப்பீங்க. 3 மடங்குனா எவ்வளோ? 35,000. அது ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க கிட்டத்தட்ட சென்ட்டுக்கு அது லட்சக்கணக்கில் போகிறது. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நேற்று சொன்ன வீடியோ மாதிரி கிட்டத்தட்ட 4,000 வாங்கணும். அதாவது கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சமாக போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன இது நியாயம்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஓகே, இதுனா இருக்கட்டுங்க. மக்களுக்கு அங்கே உள்ள மக்களுக்கு நல்லது நடந்தால் மட்டும்தான் நடக்கும். இவ்வளோ நாள் வர எந்த ஒரு சோசியல் மீடியா, அதாவது ரொம்ப ஃபோக்கஸ் இல்லாமல் இருந்த பரந்தூர் அப்படிங்கிறது, அதாவது சோசியல் மீடியா செய்தி சேனல்களாக இருக்கட்டும், இப்போது விஜய் அவர்கள் செல்லும்போது அனைத்து மீடியாக்கள், அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்க மீடியாக்கள் அதை எடுத்து பேச ஆரம்பித்தாங்க. இது திமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். இந்த ஒரு தலைவலி அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, கிட்டத்தட்ட இன்னொரு 14-16 மாதத்தில் எலெக்ஷன் அப்படிங்கிறது வரப்போகுது. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரிய பின்னடைவாக இருக்கும் திமுக. இதை செயல்படுத்தினா கண்டிப்பாக வாக்கு வங்கி அப்படிங்கிறது அவங்களுக்கு குறையும். அனைத்து எதிர்கட்சிகளும் இதை இது பண்ணி பேசுவாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது இருக்கும். இப்போ பரந்தூர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதரவு அப்படிங்கிறது விஜய் அண்ணா போனதுக்கப்புறம் ஒரு பெரும் ஆதரவாக இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுவரை பொதுமக்களாக போராடினது இருந்தாலும் இனிமேல் கிட்டத்தட்ட ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதை வச்சு இன்னும் அவங்க கொண்டு போக முடியும். விஜய் அண்ணாவும் சொன்னாங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்ட திருத்தங்கள் உட்பட்டு நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், அதற்கான எல்லா இதுலையுமே இருப்போம். என்ன நீங்கள் எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு அதாவது இவ்வளோ ஒரு இது கொடுத்து என்ன ஒரு கல்யாணம் பண்ண வெளியில் அவுட்டரில் நீங்கள் இது பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் ஏகனாபுரம் ஊருக்குள்ளே வந்து உங்களை சந்திக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் போனாலுமே இந்த ஒரு ஆதரவு இல்லாதது விஜயண்ணாக்கு இருந்தது. அந்த ஊர் மக்கள் பாவங்க, உண்மைக்குன்னு சொல்ல போனால் என்ன சொல்லனே தெரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க இப்போ தான் மேலே வந்திருக்காங்க. அவங்கள அழிச்சிட்டு நீங்கள் மேலே நம்ம பொருளாதாரம் வளரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. எவ்வளவோ இடம் தரிசு நிலங்களாக இருக்கும், அந்த மாதிரி இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா பொருளாதாரம் வளரும். அதை தான் விஜயண்ணாவும் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த ஆளும் திமுக அரசு எதிர்கட்சியாக இருக்கும்போது விஜயண்ணா சொன்னது தான், நீங்கள் விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்தீங்க, 8 வழிச்சாலைகள் இதை பற்றி பேசுனீங்க, எல்லாம் துறைமுகம் எதிர்ப்பு இது அப்படிங்கிறது விவசாயிகள் ஆதரவும். இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் விவசாயிகளுக்கு எதிர்ப்பாக இருக்கீங்க அப்படிங்கிறத போட்டு உடச்சிருந்தார். இது 100% உண்மை. ஒரு 910 நாள் நடந்த போராட்டத்தில் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் போய் பங்கேற்கவில்லை. என்ன போராட்டம் நடக்குதுன்னு கூட போய் பார்க்கல. கிட்டத்தட்ட 13 கிராமம், ஒரு கிராமம் ஒரு 100 பேர் கிடையாது, 13 கிராமம். ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது இது பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் முன்னேற்றம். அமரன் படத்தை பார்த்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ரிவ்யூ கொடுக்கறதுக்கு நேரம் இருக்குது, அதை அமைச்சர்கள் பற்றி பேசுகிறாங்க, பட் நேரில் போய் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பரந்தூர் மக்களுக்கும் அந்த கிராம மக்களுக்கும் ஒரு நல்லது நடந்தால் நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுவோம். அது கூடிய சீக்கிரம் நடக்கணும் அந்த ஊர் மக்களுக்காண்டி. 2026 ஒரு பெரும் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும் விஜயண்ணா தலைமையில். இது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி, விஜயண்ணா மீட் பண்ணது பற்றி என்ன நினைக்கிறீங்க அந்த ஊர் மக்களை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.